ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
இப்போ எங்கே இருக்கோம்னா எங்கள் சின்னாக்கா வீட்டில் தான் இருக்கிறோம். எங்கள் மாமா கறியில் எடுத்துன்னு வந்து பிரியாணி செஞ்சு சாப்பிட்லான்னு சொன்னாங்க. நாங்கள் பிரியாணி செய்யலான்னு இருக்கிறோம். வாங்க எப்படி பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பழைய அடுப்பு நனைஞ்சு போச்சு, அதனால இப்போ செங்கல் முட்டி அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். அதனால் அடுப்பு பற்ற வச்சு டபரெல்லாம் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
போதுமா?
இன்னும் கொஞ்சம் ஊற்றி போதும்.
நிறைய இருக்கும் முடியுது.
சோம்பு போட்டுக்கலாம். கறிப்பட்டை எல்லாம் போட்டுக்கலாம்.
சொல்லு.
கறிப்பட்டெல்லாம் போட்டுக்கலாம்.
லவங்கம், மிளகா, கடிக்கும்.
ஏம்மா
கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
யார் பிரியாணி மாஸ்டர்னா எங்கள் அக்கா தான்.
நூறு பட்டு நூறு பட்டு.
அக்கா கரண்டி எடுத்துன்னு வாயா, கரண்டி எடுத்துட்டு வா. என்ன பண்ண போகிறோமா? பிரியாணி செய்ய போகிறோமா? ஆ சாப்பிடுவியா? எவ்வளோ சாப்பிடுவ?
எப்படி சாப்பிடுறது?
நிறைய சாப்பிடுவ. சரி, லெக் பீஸ் எப்படிம்மா சாப்பிடுவ? ஏய் ஜாலி தான்.
நெக்ஸ்ட் வெங்காயம் போட்டுக்கலாம்.
ரெண்டு குரலாக மாற்றி மாற்றி கேட்குதுன்னு பார்க்காதீங்க, அக்காவும் நானும் சேர்ந்து தான் செய்கிறோம்.
நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கினா நல்லாயிருக்கும். இங்கே மழை வர மாதிரி இருக்குது பாருங்க. அதனால தான் சரி கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிக்கலான்னு.
அது கிரேவியில் வச்சுக்கோ. நெக்ஸ்ட் தக்காளி. சிக்கன் மசாலா போடுறோம். நெக்ஸ்ட் பிரியாணி மசாலா, கரம் மசாலா, சில்லி பவுடர் எல்லாத்தையும் போட்டுறாடி.
ம், இல்லை இல்லை, போதும். இன்னும் கொஞ்சம் மட்டும் போடு, இன்னும் கொஞ்சமாக.
போதும்.
இன்னும் லைட்டா ஊற்று எண்ணெய். எண்ணெய் எவ்வளோ ஊற்றுமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
எங்களுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் சிக்கன் போடுறோம். கிண்டுமா. கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம்.
நாங்கள் உப்பு போட மறந்துட்டோம், இப்போ தான் உப்பு போடுறோம். தண்ணி அளந்து வச்சிருக்கிறோம், ஊற்றிக்கலாம். தண்ணி அளந்து வச்சிருக்கிறோம், கரெக்டாக பார்த்து ஊற்றிக்கலாம். அரிசி போட்டுக்கலாம்.
அப்படி ரொம்ப வேகம்னா வச்சுக்க, அரிசி எல்லாம் கீழே வச்சுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி வச்சு வேலை முடிச்சிட வேண்டியதுதான்.
ம், போடு. நெய் ஊற்று. நெய் இந்த கேசரி கேசரி போட்டுருக்கலாம்.
ஹலோ சொல்றா.
நெய் கொஞ்சம்
எலுமிச்சம்பழம் கூட இல்லக்கா, கீழே தீய போகுதுக்கா. வேற வெளியே இழுத்து விடாண்டி.
ஏத்துட்டனேம்மா. ஓகே காய்ஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், தம்மு முடிஞ்சிச்சு, எடுத்துடலாம். ஐயோ, தண்ணி இருக்கோ.
கன்றாவி அண்ணி இப்படி இருக்குது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ,
ஐயோ, தண்ணி நிக்குது.
போதும். இல்லை, கரெக்டாக தான் இருக்கும்.
கிளறு கிளறு கிளறு.
இல்லைக்கா, கரெக்டாக தான்க்கா இருக்கும்.
கரெக்டாக இருக்கும், எல்லாம் கிளறா.
அப்படி கலர் அது விட்டுவிட்டு லைட்டாக லைட்டாக.
அடியிலேருந்து அப்படியே ஒரு இது பண்ணு.
இங்க வா, நீ நிமிஷம் இருந்துருக்கலாம்.
அப்ப வைங்க.
இல்லை, கரெக்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம்
நாங்கள் எதுக்கு இப்படி புலம்புறோன்னா, இந்த டபரா எவ்வளோ வடிக்குன்னு கூட தெரியாமல் 1.5 கிலோ சிக்கனும் 2 கிலோ ரைஸும் போட்டுட்டோம். நானும் மாமாவும் இல்லை கரெக்டாக தான் இருக்கும் செய்யலான்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அக்கா இல்லை இதில் கரெக்டாகவே இருக்காது, நீங்கள் வேணால் பாருங்கள், எடுத்து கீழே தான் ஊற்ற போகிறீங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக தான் இருந்துச்சு.
ஆமாம்,
இவங்க தான் எங்கள் சித்தி. எல்லாரும் வந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு. அவங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து வராங்க. செம பசியோட வராங்க. நாங்கள் எல்லாம் சாப்பிட போகிறோம்.
போட்டு ரெடியா வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பசியோட வரையாம்மா?
ஆமா அம்மா.
ஆ பாருங்க, எல்லாம் ரெடியாக வச்சுட்டோம்.
அம்மா பசி.
நாங்களும் வெயிட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 3:30 மணி ஆயிடுச்சு மதிய சாப்பாட்டுக்கு.
எங்க ஏக்கத்து?
ஏகேஷ் தூங்குறான்.
ஏம்மா எல்லாம் தூங்குறாங்க, கை கழுவி.
இது ஒன்று பசி தாங்காமல் ஒன்று தின்னுது.
தட்டு.
இவர் வந்து மாமியாருக்காக பாடுபடுற. மாமியார் வருவாங்கன்னு இவ்வளோ நேரம் சாப்பிட கூட இல்லை.
ஐயோ அம்மாடி. கண்ணு அது கண்ணு வடிக்காது, கண்ணு பூசுதான் அவனுக்கு.
வாடா டேய், வந்து சாப்பிட்றேன்.
என்னாச்சுடா? படா கை வேணும். அது ஒண்ணு இல்ல, கண்ணு பூசுதான் அவனுக்கு.
சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அங்கே பாருங்க.
வாங்க, நம்மளும் வாங்க சாப்பிட போலாம் வாங்க.
வாங்க.
உள்ள போனேம்மா. ஐயோ ஒரு ஆள் கொடிதே.
சாப்பிட்டியாக்கா?
ஆ சாப்பிட்டேன் ஜான். நான் கிட்ட.
ம்.
சரி, ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.